Kaapiyam சேனல்ல Eat That Frog அப்படின்ற புக்கை பத்தி பார்த்துட்டு இருந்தோம். அதுல பிரையன் ட்ரேசி ஒரு சாதாரண மனுஷன் ஹைலி ப்ரொடக்டிவ் இண்டிவிஜுவலா மாறுறதுக்கான இருபத்தி ஒரு ப்ராக்டிக்கல் ஸ்டெப்ஸ் நமக்கு கொடுத்திருந்தாங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. அதுல நம்ம கிட்ட இருக்கிற கோல்ஸை எப்படி முதன்மைப்படுத்துறது, எது தேவையில்லை அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறது, இருக்கிற டாஸ்க்ஸை எப்படி பிரிக்கிறது அப்படிங்கிறத பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோல ஆறு ஸ்டெப்ஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நான் இந்த சேனல்ல நிறைய புத்தகங்களை படிச்சு அதுல இருக்கிற முக்கியமான அம்சங்களை எல்லாருக்கும் புரியும்படி எளிமையா எடுத்துரைக்கிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை வந்து சேரும். கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். இந்த வீடியோல அந்த மாதிரி நம்ம முதன்மைப்படுத்திய டாஸ்க்ஸை எப்படி செயல்படுத்துறது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். முதல்ல எடுத்தோம்னா அவங்க சொல்றது என்னன்னா, Set the Table. நான் இதை போய் இப்படிதான் அடைய போறேன் அப்படிங்கிறத கிளியரா நம்மளால எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சாலே அந்த விஷயம் நமக்கு பாதி முடிஞ்ச மாதிரி தான். இதுல வந்து சில ஸ்டெப்ஸும் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரியணும். ரெண்டாவது அதை எழுத சொல்றாங்க. மூணாவது அதுக்கு ஒரு டெட்லைன் செட் பண்ண சொல்றாங்க. நாலாவது அந்த மிகப்பெரிய செயலை செய்யறதுக்கு எனக்கு என்னென்ன லிஸ்ட் ஆஃப் ஐட்டம்ஸ் தேவைப்படுது அப்படிங்கிறத நம்ம லிஸ்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி அந்த லிஸ்ட்டை எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளானா கன்வெர்ட் பண்ணணும். இந்த மாதிரியான கிளியரான கோல் இருக்கும்போது நம்ம நம்மளோட கோல்ல ஃபோக்கஸ்டா இருப்போம். நமக்கு எந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இருக்காது. ஒரு சமையல் குறிப்பு சொல்றாங்க அப்படின்னா எடுத்தோன்னே என்ன சொல்லுவாங்க, லிஸ்ட் ஆஃப் இன்க்ரீடியன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் செய்முறை சொல்லுவாங்க. செஞ்சதுக்கப்புறம் எப்படி பிளேட்டிங் பண்றதுன்னு சொல்லுவாங்க. இந்த லிஸ்ட் ஆஃப் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம சமைக்க ஆரம்பிச்சோம்னா எவ்வளோ சீக்கிரம் அந்த சமையல் முடியும். அதே நேரத்துல இந்த லிஸ்ட் ஆஃப் ஐட்டம்ஸ் எல்லாம் எங்கெங்கேயோ இருக்கு, நீங்க சமைக்க ஆரம்பிச்சோன்னா போய் தேடணும்னா அது எவ்வளோ அந்த விஷயம் நல்லபடியா முடியாம போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு இல்லையா? அதை தான் இவங்களும் சொல்றாங்க. Plan everyday in advance. இப்போ ஒரு நாள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு டென் மினிட்ஸ் பிளானிங் பண்ண சொல்றாங்க. ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷமாவது செலவிட்டு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத பிளான் பண்ணிட்டு பண்ண சொல்றாங்க. அந்த நாளோட முடிவுல அடுத்த நாளைக்கு எது முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட்ல எழுதி வச்சுட்டு அந்த நாளை முடிக்க சொல்றாங்க. ஸோ அடுத்த நாள் தொடங்கும் போதே நமக்கு லிஸ்ட் ப்ரிப்பேர் ஆகிருக்கும், நம்ம மைண்டு அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிருக்கும். இன்னைக்கு என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு யோசிக்கிற டெசிஷன் ஃபெட்டிகும் இருக்கா. எல்லா லிஸ்ட் ஆஃப் ஐட்டம்ஸையும் எழுதி வச்சு செய்யுங்க. எந்த விஷயம் அந்த லிஸ்ட்ல போகலையோ அந்த விஷயம் செய்யப்படாம போறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. Practice creative procastination. போன வீடியோல பார்த்த மாதிரி கிரியேட்டிவ் ப்ரொகாஸ்டினேஷன்னா என்னன்னு பார்த்தோம். தள்ளி போடுறதுல என்னங்க கிரியேட்டிவிட்டி, அதுதானே நம்ம பார்த்தோம். நம்ம கிட்ட ஒரு லிஸ்ட் இருக்கு அப்படின்னா விளைவுகளை வச்சு, இல்லைன்னா ஏபிசிடிஇ மெத்தட் வச்சு, இல்லைன்னா எயிட்டி டுவெண்ட்டி பிரின்சிபல் வச்சு, அந்த செயல் நமக்கு கொடுக்குற வேல்யூ வச்சு அப்படின்னு செயல்களை நம்ம வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணிக்கணும். எந்த விஷயம் கம்மியான ப்ரையாரிட்டியில இருக்கோ அதை நம்ம தள்ளி போட பழகிக்கணும், இல்லைன்னா செய்யாம இருக்க பழகிக்கணும். இதை தான் அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ண சொல்றாங்க. அந்த மாதிரி தள்ளி போடுறது நம்ம மனசுக்கு வந்து கஷ்டமான விஷயமா தான் இருக்கும். நம்ம கண்டிப்பா ஒரு மைண்ட் செட் ஷிஃப்ட் கொண்டு வரணும்.
நான் இந்த மாதிரி விஷயங்களை தள்ளி போடுறதன் மூலியமா ரொம்ப முக்கியமான விஷயங்கள் செய்யறதுக்காக எனக்கே நான் டைம் ஏற்படுத்திக்கிறேன் அப்படின்னு நம்மளே நம்ம மைண்டுக்கு சொல்லும்போது நம்ம அந்த மாதிரி எந்த ஒரு கில்ட்டும் இல்லாமல் தள்ளி போட்டுட்டு முக்கியமான விஷயங்களை செய்ய முடியும். நம்மளோட நேரத்தோட ரொம்ப மோசமான யூஸ் என்ன தெரியுமா? தேவையே இல்லாத வேலையை ரொம்ப சிறப்பாக செய்யறது. அடுத்தது prepare thoroughly before you begin. ஒரு மெஸ்ஸி ஒர்க் பிளேஸில் போனீங்கன்னா வேலை நல்லபடியாக முடியும்னு நினைக்கிறீங்களா? அதே மாதிரி அன் அன்பிரிப்பேர்ட் மைண்ட் கண்டிப்பாக ஒரு நல்ல வேலையை செய்யறதுக்கு உதவி பண்ணாது. அதனால எப் எப்போவுமே ஒரு பிளானிங் அண்ட் ப்ரிப்பரேஷன் ஒரு செயலுக்கு ரொம்ப முக்கியம். எப்படி ப்ரிப்பேர் ஆகுறது அப்படின்னா, இப்போ ஒரு செயலை செய்ய போகிறோன்னா அதுக்கான டூல்ஸ் என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம தெளிவாக எடுத்துக்கணும். ஒரு மரம் வெட்ட போகிறவங்களுக்கு ஒரு க்ளவுஸு, மரம் வெட்டுற பொருள் தேவை, அதை கலெக்ட் பண்ணுறதுக்கு தேவை, ஒரு கயிறு அதை வச்சு கட்டுறதுக்கு தேவை, அதை எடுத்து போட்டு எடுத்துகிட்டு வர டிரான்ஸ்போர்ட்டிங் விஷயம் தேவை. இப்போ இது எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிட்டு தானே அவங்க அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். நேராக போய் அந்த வெட்டுறதை மட்டும் எடுத்துகிட்டு போய் மரத்தை வெட்டுறது அப்படிங்கிறது எந்த விதத்துலையுமே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறதில்ல. ஏன்னா திரும்பி அவங்க வந்து இது எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போ பிளான் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி போனாக்கா அவங்களுக்கு டைம் ரொம்ப சேவ் ஆகும். அதனால ப்ரிப்பேர் பண்ணுறதோட அவசியம் நமக்கு புரியுது இல்லையா? Take it one barrel at a time அப்படிங்கிறது தான் அடுத்தது. ஒரு பெரிய பாலைவனத்தை கடக்கிறது ஈஸி கிடையாது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆயில் பேரல் வந்து ஒரு ஒரு மைலுக்கும் ஒரு ஒரு ஆயில் பேரல் செட் பண்ணிடுவாங்க. அப்போது ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு கடக்க வேண்டிய பாலைவனத்தோட தூரம் கண்ணுக்கு தெரியாது, அடுத்த ஆயில் பேரல் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். அடுத்த ஆயில் பேரலை கண்டுட்டா போதும் அப்படிங்கிறது தான் இவங்களோட சின்ன எய்மாக இருக்கும். அப்போ அங்கே போயிட்டு இலைப்பாரிட்டு அந்த ஆயிலெலாம் மாற்றிட்டு திருப்பியும் அடுத்த பேரலுக்கு போவாங்க. இப்படிங்கும்போது அவங்களுக்கு எந்த ஒரு ஃபட்டிகும் இருக்கிறது இல்லை. அடுத்த ஸ்டெப்பை மட்டுமே நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணும்போது நமக்கு ஒரு மொமெண்டம் கிரியேட் ஆகும். அதுவே நமக்கு அந்த பாதையில் நடக்கிறதுக்கான ஸ்ட்ரென்த்தையும் கான்ஃபிடென்ஸையும் கொடுக்கும். அடுத்து create large chunks of time. இப்போது நம்ம ஒரு ஃப்ளோவில் ஒரு வேலை பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நம்ம ஒரு வேலை செய்வோம், நம்மள அறியாமல் அவ்வளோ டீப்பாக கான்சென்ட்ரேட் பண்ணி செஞ்சிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தாலோ திடீர்னு ஒரு மீட்டிங் வந்தாலோ நம்ம அங்கே போயிட்டு திரும்பி வந்தோம்னா அந்த ஃப்ளோக்குள்ளே அந்த கான்சென்ட்ரேஷனுக்குள்ளார போகிறது அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரம் எடுக்கும், நிறையவே நேரம் எடுக்கும். ஸோ அந்த மாதிரியான எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் வந்து அந்த டீப் ஒர்க்கை பண்ண சொல்கிறாங்க. இதுக்கு வந்து எப்போவுமே ஒரு லார்ஜ் சங்க் ஆஃப் டைம் தேவைப்படும். உங்களோட நாளில் ஒன் ஹவரோ டூ ஹவரோ ஒரு டீப் ஒர்க்குக்காக பிளாக் பண்ணிக்கோங்க. அந்த டைமில் உங்களுக்கு மீட்டிங் இருக்கக்கூடாது, இல்லை நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்தால் உங்களுக்கு தெரியக்கூடாது. எல்லாத்தையுமே பிளாக் பண்ணி வச்சுட்டு அந்த டூ ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா இந்த அமௌண்ட் ஆஃப் ஒர்க் எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா, ஒரு எட்டு மணி நேரம் தொடர்ந்து இந்த மாதிரி டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இது இதுக்கு நடுவில் செய்யப்படுற வேலைக்கு இந்த two hours of deep focused work ஈக்குவலாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி கோல்ஸை வந்து செயல்களாக மாற்றுறதுன்னு பார்த்தோம் இல்லையா? இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது என்னோட சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இது யாருக்காவது போய் சேரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.